இது சின்ராஜ்.
சின்ராஜ்.
சின்ராஜ பாம்பு கூட வளர்த்தி பார்த்துட்டேங்க.
ஆ. ஆ. சரிங்க.
அந்த பாம்பு கூட அவ்வளோ பாசமாக இருக்குன்றங்க.
ம்.
வர சொன்னால் கீழே இறங்கி வருங்க, போக சொன்னால் வெளியே போயிடும்.
ம். ம்.
நான் தூங்கும்போது என் பக்கத்தாலேயே படுத்துருக்கேன்.
என்ன?
பாருங்கள், கவர்மெண்ட்டில் கொட்டாய் போடுறதுக்கு எனக்கு ஆர்டர் கொடுத்து போட்டு
இது வந்து மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு உண்டான கொட்டகை இல்லைங்களா?
கொட்டாகை, அதாவது கோவை டிஸ்ட்ரிக்டில் எனக்கு ஒருத்தனுக்கு தான் வந்திருக்குது.
கவர்மெண்ட்லேருந்து. இப்போ இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா செலவாச்சு.
ஆ.
கவர்மெண்ட்டில் கொடுத்தது ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம்.
ஆ. ஐயா.
இப்போ வந்து சிபிஐயில் இன்ஃபார்மராக இருக்கேன். ம், அவருக்கு ஒரு முத்தம் கொடு சாமி. ஆ சரி சாமி, சரி சரி. மகா இதனோட புள்ள பையன், அது பாட்டி இருக்கு.
இது ஆ. ஓஹோ! சரி, சரி, சரி. ஆ.
இது சின்ராஜ்.
சின்ராஜ்.
சின்ராஜ ம் பார்த்தீங்களா?
ஆ. ஐயா வணக்கங்க.
வணக்கங்க. டீ சாப்பிட்றதுக்கு நாகராஜ் என்ற பேருங்க.
ஐயா பேருங்க? சரிங்க.
நாங்கள் ஹார்டிகல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்,
அப்படிங்களா? சரி, சரிங்க.
ஹார்டிகல்ச்சரல்.
ஹார்டிகல்ச்சர். சரிங்க. அது ஹார் ஹார்டிகல்ச்சரில் மெம்பர்னால் எப்படிங்க அது?
ம் பாருங்கள் ராஜா கோப்பு. ஹார்டிகல்ஸ் டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்னா கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இயற்கை வேளாண்மை துறையில் நான் வந்து ஹைதராபாத்தில் ட்ரைனிங் எடுத்து இது வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சரிங்க. ட்ரைனிங் எடுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு தான் இப்போது இது மாடெல்லாம் வச்சுருக்கேன். நானும் ஓல்டு எஸ்எல்சிங்க, ஓல்டு எஸ்எல்சி.
அப்படிங்களா? சரி, சரி.
நான் செய்யாத வேலையில்லை, எல்லா வேலையும் செஞ்சாச்சு.
ம். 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 எப்படி எத்தனை வருஷமாக மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க?
மாட்டு பண்ணை வச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கு.
எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆச்சுங்க.
மாடுகளுக்கெல்லாம் பேர் வச்சு அன்போட
ஆமாங்க, பண்போட பாசத்தோடு தான் இருக்கும்.
இருக்கீங்க. ஆ. பரவாயில்ல.
பாம்பு கூட வளர்த்தி பார்த்துட்டேங்க.
ஆ. சரிங்க.
பாம்பு ஊற்றுன வீட்டுக்கு பாதகம் நினைக்காதங்கிற மாதிரி அந்த பாம்பு கூட அவ்வளோ பாசமாக இருக்குன்றங்க.
ம்.
வர சொன்னால் கீழே இறங்கி வருங்க, போக சொன்னால் வெளியே போயிடும்.
ம். ம்.
நான் தூங்கும்போது என் பக்கத்தாலேயே படுத்துருக்கும் நைட்டில் பாம்பு.
பா பாம்புங்களா? ம். ம்.
அப்புறம் ஒரு நாள் எங்கள் அண்ணா அங்கே மாடு கட்டியிருந்தாங்க, அங்கே போயிடுச்சு.
சரி, சரிங்க.
எங்கள் அண்ணா அடித்து கொன்று போட்டாப்புல பாம்பை.
ஐயய்யோ! ஆ. ம். அது கூட நல்லா பழகுது இல்லைங்களா?
சரியான பாம்பு. ஆமாங்க, அதான் பால் ஊற்றுனா பாதகம் நினைக்கிறேன்.
பழகுனா. ஆ. ம்.
பார்த்தீங்களா எப்படி கத்துது?
ம். <laughs>
கவர்மெண்ட்டில் கொட்டாய் போடுறதுக்கு எனக்கு ஆர்டர் கொடுத்து
ஆ, பரவாயில்ல.
போர்டு போட்டு
இது வந்து மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு உண்டான கொட்டகை இல்லைங்களா?
கொட்டாகை, அதாவது கோவை டிஸ்ட்ரிக்டில் எனக்கு ஒருத்தனுக்கு தான் வந்திருக்குது.
கவர்மெண்ட்லேருந்து. அப்படிங்களா? ஹார்டிகல்ச்சர் அந்த இது மெம்பராக இருக்கனால கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
ஆ ஆ அது ரெண்டாவது
ம்.
மலைவாழ் மக்களுக்கு ஒரு பதினாறு பேருக்கு ஆர்டர் ஆச்சுங்க.
ம்.
ஆட்டு கொட்டகை, ஆடு வளர்த்துறாங்களா அவங்களுக்கு கொட்டகை போடுறது.
சரி, சரிங்க. ம். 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 ஆட்டு கொட்டகையும் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
ம். சரிங்க. இப்போ தீவனம் போடுவீங்கள்ல, என்னென்ன தீவனம் போடுவீங்க?
சுற்றி போட்டு. ஆமாம், தீவனம்னா தண்ணியில் கலக்கிறதுக்கா இல்லை ம மக்காசோளத்தட்டு மக்காசோளத்தட்டு போடுவோம்.
மா சரிங்க. ம்.
புல்லு, இயற்கையான புல்லு, அப்புறம் மசால் புல்லு மாதிரி இருக்கும், அந்த மசால் புல்லு இதெல்லாம் போய் போடுவோம்.
ம். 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 நீங்கள் தோட்டம் தோட்டம் வச்சுருக்கீங்களா?
இயற்கையாக இருக்கிறது. இது நம்ம சொந்த தோட்டம் தாங்க.
தோட்டம் தான். ஆ சரிங்க, பரவாயில்ல. நீங்களே போட்டிருக்கீங்க.
எல்லா தோட்டத்துக்கும் போய் அறுத்துட்டு வந்துடுவோம். எங்கே வேணாலும் என்னை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம் ம் ம். சரி. வேறு கலப்பு தீவனம்லாம் என்ன வைக்கிறீங்க?
கலப்பு தீவனம் வந்து மா பருத்தி கொட்டை, அரைச்ச பருத்தி கொட்டை ஒன்று, அப்புறம் சத்து மாவு, பருத்தி கொட்டை அரைச்சது, சத்து மாவு, கோதுமை தவிடு, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுவோம்.
ம். ம். சரி. இப்போ இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா செலவாச்சு.
ஆ.
கவர்மெண்ட்டில் கொடுத்தது ஒரு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம்.
ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கொடுத்தாங்க.
முப்பத்தெட்டாயிரம் கொடுத்தாங்க.
அந்த நம்மளோட பங்கு இருக்குது இல்லைங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு அடி எச்சாவே வச்சுருக்கிறேன்.
ம். சரிங்க. அதான் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு பார்த்தேன். ஆ ஆ ஆ.
பெருசாக இருக்கிறது அவங்க கொடுத்த இதுக்கு மீடியமாகவே வந்து அளவு கொடுத்துட்டு போச்சுங்க.
ம். சரிங்க.
பாருங்கள், அங்கே போட்டிருக்கு பாருங்கள்.
ம் ம். இப்போ அவங்க வந்து ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு கொடுத்துருவாங்க. மே மேற்கொண்டு நம்ம போட்டு செலவு பண்ணி கட்டிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா ஆகிறது நம்ம தான் பண்ணிக்கணும்.
நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க?
அது கணக்கு பார்த்தா தான் தெரியுங்க.
சரி சரி சரி.
அது கிட்டத்தட்ட ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது பக்கமாக வந்துருச்சு.
ஆ. சரிங்க.
பாரு, மறுபடியும் அந்த ஏங்களால் எடுத்து மேலே போட்டு எக்ஸ்டென்ஸ் பண்ணணும்.
ம். ம் ம் ம்.
ஒரு இப்போ ஒரு சைடு தான் இருக்குது, டபுள் சைடு போட்டு சுற்றி இது பண்ணிட்டா போதும், நீட்டாக இருக்கும்.
ம். ம். சரி. அதாவது நீங்கள் நம்மக்கிட்ட பிறக்கிற கன்றுக்குட்டியெல்லாம் நீங்கள் வெளியே கொடுக்கறதில்ல, நீங்களே வளர்த்து பெருசாக்கிக்கிறீங்க.
பெருசாக்கிடுவோம்.
அது காளை மாடாக இருந்தாலும் சரி.
காலை கண்ணு விட்டு கொடுப்பேன், ஆனால் கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரதில்லை.
வர்றதில்ல.
பார்த்துங்க.
மாடுகளை நீங்கள் மட்டும்தான் கவனிச்சிக்கிறீங்க இல்லைங்களா?
நான் தான் அப்புறம் சின்ன பையன் எங்கேயாவது போனால் சின்ன மகன் பன்னீர்செல்வன்னு சொல்லி அவனும் கொஞ்சம் பார்த்துக்குவான்.
ம். ம். காலையில் எத்தனை மணிக்கு ஆ ஆரம்பிப்பீங்க வேலையெல்லாம்?
காலையில் நான் அஞ்சரை மணிக்கு அஞ்சரைக்கு எந்திரிச்சிருவேன்.
ம் ம்.
எந்திரிச்சு இந்த சாணியெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு ச கட்டுத்தறி கூட்டி அப்புறம் மேவு போட்டு பால் கறந்து கொண்டு போய் வீட்டு சப்ளைக்கு ஊற்றுவேங்க.
ம். ம்.
இங்கேயே சொசைட்டிக்கு ஊற்றிடுவேன்.
ம். எவ்வளோ பால் கறக்குதுங்க? எவ்வளோ வெளியில் கொடுக்குறீங்க?
ஒரு நாளைக்கு இப்போ மூணு மாடு தான் கறவை.
ம்.
மூணு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபா, இருபது லிட்டரு பக்கமாக வருங்க.
ம்.
இன்றைக்கி இந்த மாடு கன்றுக்குட்டி குடிச்சிருச்சு. எல்லா மாடுகளுமே குறிப்பிட்ட டைமு தான், ஏழு மாதம் ஏழு மாதம்.
ம்.
அப்புறம் செனை ஊசி போட்டாச்சுன்னா ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதங்கும் போது தான் நிறுத்திடணும்.
ம். ம். ம்.
அப்புறம் கம்மியாயிடும் பால் ஆட்டோமேட்டிக்.
இப்போ உங்களுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி தான் அவங்க இல்லையா?
ஆமாங்க,
உங்கள்
ஃபேமிலி மாதிரி தான்.
ரொம்ப அன்பாக பழகிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல.
ஆமாங்க, பாருங்க.
இந்த மாதிரி எல்லாரும் சொல்ல கேட்டிருக்கோம், இன்றைக்கி தான் வந்து நேரில் பார்க்குறோம்.
ம்
ஐயா வந்து எப்படி பேர் வச்சு ஆளை கூப்பிட்றாரு.
ம்
சரிங்க, ரொம்ப நன்றி. நிறையா தகவல் சொன்னீங்க.
வணக்கம்.